நமச்சிவாயம். செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், ஆட்டோகேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த ஜூலை ஆகஸ்ட்டு இந்த ரெண்டு மாதமும் மிதுன ராசிக்கு பிஸ்னஸ் ஆகட்டும், ஃபேமிலி ஆகட்டும், ஜாப் ஆகட்டும் ரொம்ப டஃப் கொடுத்துருக்கோம். சிறு சிறு கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சூப்பர் மார்க்கெட்டு, மளிகை கடைகள், அதே போல் மெடிக்கல் ஷாப்ஸு, கல்வி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் மிதுன ராசி என்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் குறையும். அப்போ அந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் பிஸ்னஸில் நல்ல டெவலப்மெண்ட் இருக்க போகுது. அப்போ உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், மிதுன ராசி என்பர்களே உரிய வழிபாடுகள் பரிகாரங்களை தேர்ந்தெடுத்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வழி உண்டு. கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. மனசில் இருக்கக்கூடிய கவலைகள், மன பயம் விலகும். உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் ஏதேனும் ஏற்பட்டு இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே, அந்த உடல்நிலை ஆரோக்கியமும் சரியாகும், அதுக்கும் பார்த்துக்கலாம், எல்லாத்துக்கும் வழி உண்டு. அப்போது செப்டம்பர் மாதம் மிதுன ராசிக்கு அற்புதமாக உள்ளது. இப்போ உண்மையிலேயே எனக்கு இது சரியாகுமா, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நன்றி, நமச்சிவாயம். ஜெயவராய்.